திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே ராயல்நல்லூர் கடை தெருவில் சமீபத்தில் பெய்த மழையின் காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் தண்ணீரில் சாய்ந்து சேதமானது பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் நெல்லின் ஈரப்பதம் பதினேழு சதவீதத்திலிருந்து இருபத்தி மூன்று சதவீதமாக உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் நல உரிமை சங்கத்தின் மாவட்ட செயலாளர் தாஜுதீன் தலைமையில் அறமுழக்க ஆர்ப்பாட்டம் ராயநல்லூரில் நடைபெற்றது தமிழ்நாடு விவசாயிகள் நல உரிமை சங்கம் மாவட்ட செயலாளர் தாஜுதீன் தலைமை வகித்தார் மாவட்ட தலைவர் மாரிமுத்து மகேசன் தஞ்சை மண்டல துணைத் தலைவர் கோபாலராமையர் முன்னிலை வகித்தனர் ராயநல்லூர் சிவசாமி விளக்குடி பரமசிவம் ராமகிருஷ்ணன் மாநில தலைவர் ராசபாலன் முழக்கத்தை தொடங்கி வைத்தார் தொடர்ந்து சேதமான நெற்கதிர்களை வைத்து பெண்கள் ஒப்பாரி வைத்து நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு விவசாயிகள் நல உரிமைச் சங்கத்தின் மாநில தலைவர் ராசபாலன் இவ்வாறு தெரிவித்தார் மூழ்கே சிதஞ்சு கிடக்குது நீரில பாதி நிலத்தில பாதி பாதிப்பு அடைஞ்சி இன்று தமிழ்நாடு விவசாயிகள் நல உரிமை சங்கம் இந்த ராயநல்லூர் கடைவீதியிலே அரசு அதிகாரிகளுக்கு கவனம் செல்வதற்கும் மாநில அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்குமான இந்த வரமுழக்க போராட்ட ஆர்ப்பாட்டத்தை இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறது இது இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் நாம் முன்வைக்கும் கோரிக்கை என்னவென்றால் கடந்த சில மாதங்களாக நான்கு முறை விவசாயிகளை மழை நீர் பாதிக்க பாதித்து மிக மிகப்பெரும் இழப்பு விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது ஆனால் கணக்கு எடுக்கப்பட்டதை தவிர கணக்கு இதுவரை உரிய இழப்பு அரசால் வழங்கப்படவில்லை சென்ற குறுவைக்கு எடுத்த கணக்கு கூட அது நிலுவையிலே இருக்கிறது என்பதை விட அது கோவிந்தா ஆச்சா என்கிற கேள்வி விவசாயிகளுக்கு எழுகிறது குறுவை தொகுப்பு குறுவை இழப்புக்கு எடுத்த கணக்கும் இன்னும் கொடுத்து பிடிக்கப்படவில்லை இப்பொழுது சம்பா பாதிக்கப்பட்டதாக விவசாயிகளுக்கு விவசாய நிலங்களில் இறங்கி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எடுத்த கணக்குக்கு சென்ற சில நாட்களுக்கு முன்பு அரசு துறைக்கு சென்று கூறினார்கள் ஆனால் அதற்கு பிறகு இப்பொழுது மிகப்பெரிய மழை பெய்து அறுவடைக்கு தயாராக இருந்த கதிர்கள் படுகையாக வயலில் வீழ்ந்து கிடக்கிறது அந்த கதிர்கள் முளைக்க ஆரம்பித்து விட்டது அதை அறுவடை செய்வதற்கு இயந்திர செலவு அதிகமாகிறது அதனால் இங்கே பாதிப்பு கணக்கு இனி எடுக்க வேண்டாம் ஒட்டுமொத்தமாக திருவாரூர் மாவட்டத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டதாக அனைத்து விவசாயிகளுக்கும் ஐம்பது சதவீத இழப்பீட்டை ஏக்கருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை தமிழக அரசு உடனடியாக வருகிற மார்ச் மாதத்திற்குள் வழங்கிட வேண்டும் அடுத்ததாக இங்கே வந்து காப்பீட்டு நிறுவனங்கள் காப்பீட்டு நிறுவனங்கள் சென்ற ஆண்டு மூன்று முறையாக காப்பீட்டு நிறுவனங்களால் இங்கே விவசாயிகள் செய்திருந்த காப்பீட்டிற்கு எந்த நிதியும் எந்த உதவியும் செய்திடவில்லை வழங்கப்படவில்லை கொடுக்கப்படவில்லை அது புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது இது மாநில அரசு உடந்தையாக இருக்கிறதா என்கிற சந்தேகம் விவசாயிகளுக்கு எழுகிறது மாநில அரசுதான் விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் ஆளுகிற அரசு காப்பாற்றவில்லை என்றால் மக்கள் யாரிடம் முறையிடுவார்கள் ஆக மக்களுடைய முறை மத்திய அரசை நோக்கி இருக்குமா டெல்லிக்கு போய் போராட முடியுமா ஆக சாதாரண மக்கள் உங்களிடம் கோரிக்கையாக வைக்கிறார்கள் இங்கே காப்பீட்டு நிறுவனங்களால் கைப்பற்றப்பட்ட பணங்கள் மூன்று ஆண்டுகளாக விவசாயிகளுக்கு வழங்கப்படவில்லை இழப்பு தொகை வழங்கப்படவில்லை இந்த ஆண்டு காப்பீட்டு நிறுவனங்கள் கணக்கெடுத்து சென்று விட்டது ஆனாலும் இனி அந்த காப்பீட்டு நிறுவனங்கள் மூலமாக விவசாயிகளுக்கு இழப்பு தொகையை இந்த ஆண்டு எழுபது சதவிகிதம் மாநில அரசு பெற்றுத்தர அது உறுதிமொழி அளிக்க வேண்டும் அது உத்தரவாதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும் இந்த கோரிக்கை மூலமாக நாங்கள் அரசுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம் ஈரப்பதம் இருபத்தி இரண்டு சதவிகிதத்தை என்பதை இருபத்தி மூன்று சதவீதமாக ஆக்க வேண்டும் மத்திய குழு வந்து பார்வையிட்டு இங்கு ஒன்றும் எதையும் செய்துவிடவில்லை அது வீண்குழு அதனால் விரயமாகிறது அரசு துறை அதிகாரிகள் அவர்கள் பின்னால் அலைகிறார்கள் இதை வன்மையாக கண்டித்தும் இந்த கூட்டம் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது என்பதும் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்